எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சில வாரங்களாக நாம் தேவனுடைய திட்டம் மனிதனுக்கு என்ன என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். ஒரு அர்த்தமுள்ள வாழ்வை வாழ கர்த்தர் நம்மிடத்தில் வாஞ்சிக்கிறார். இன்று நாம் தியானிக்க இருக்கும் ஒரு பகுதி, எத்தனை காலம் ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய முதல் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தார்கள் என்பதை குறித்து சற்று தியானிப்போம். ஆதாமுக்கு ஆண்டவர் ஏவாளை கொடுத்த போது, ஆண்டவர் ஆதாமுக்கு ஏவாளை கொடுத்த போது இப்படியாக கூறியுள்ளார். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். முதலாவதாக ஆண்டவர் ஆதாமுக்கு ஒரு துணையாக ஏவாளை கொடுத்தார். ஆனாலும் பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்புங்கள் என்ற ஒரு கட்டளையையும் கொடுத்தார். அந்த கட்டளை அவர்கள் அந்த பழத்தை புசிக்கும் வரை நடக்கவில்லை. அந்த பழம் என்ன என்று கேட்கும்போது அது நன்மை தீமை அறியத்தக்க ஜி விருட்சத்தின் கனி என்று நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை ஆண்டவர் அதை புசிக்க வேண்டாம், புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்ற ஒரு கட்டளையும் கொடுத்திருக்கிறார். அதனால் நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், ஆதாமும் ஏவாளும் துரிதப்பட்டு அந்த கனியை புசித்து விட்டார்கள். அப்படி புசிக்காமல் இருந்திருந்தால் தேவனே அவர்களுக்கு அதை புசிக்க அனுமதித்திருக்கலாம், அல்லது வேறே ஏதாவது ஒரு வழியிலே அவர்களுக்கு நன்மை தீமை அறிய அனுமதித்திருக்கலாம் என்றெல்லாம் எண்ணுகிறோம். காரணம், நன்மை தீமை அறியாமல் இந்த உலகத்தில் நாம் வாழ முடியாது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நன்மை தீமை அறிவதினால்தான் மனித குலம் இத்தனை முன்னேற்றங்களை கண்டுள்ளது. மற்ற ஜீவராசிகளை காட்டிலும் மனித குலம் இத்தனை வேகமாக விஞ்ஞான ரீதியிலே மனோரீதியிலே முன்னேற்றம் கண்டிருப்போமானால் அதற்கு காரணமே நன்மை தீமை அறிகிற அறிவு.
நன்மை தீமை அறிகிற அறிவினால் தான் மனித குலமே தேவனைப் போல மாறவும் ஒரு வாய்ப்புள்ளது. ஏனென்றால் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே ஆண்டவர் ஆதாமும் ஏவாளும் இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்த பின்பு அவரே சொல்லுவார், இதோ மனிதன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனைப் போல் ஆனான். அதை நாம் தியானிக்கும் போது அதிலிருந்து என்ன புலப்படுகிறது என்றால், அதுவரை அவன் ஆகவில்லை, ஆக முடியவில்லை. ஆனால் நன்மை தீமை அறிந்த பிறகு அவனால் ஆகக்கூடும் என்பதை அவரே ஊர்ஜிதப்படுத்துகிறார். ஏனென்றால் ஆண்டவருக்கு நன்மை தெரியும், தீமையும் தெரியும். அவர் நன்மையை தெரிந்து கொள்ளுவார், தீமையை நிராகரிப்பார். இந்த நன்மை தீமை தெரிந்து கொள்ளக்கூடிய வேற எந்த சிருஷ்டிப்பும் இந்த உலகத்திலே இல்லை மனிதனை தவிர. ஸோ அதை கொடுத்துவிட்டு ஆண்டவர் தமது ரூபத்திலும் சாயலிலும் அவனை வர விரும்புகிறார். ஸோ அது தேவை என்பது நமக்கு தெரிகிறது. ஆனால் ஏன் சாப்பிடக்கூடாது என்று சொன்னார் என்று நமக்கு புரியவில்லை. அது ஒரு சாய்ஸ். இது ஒரு தெரிந்து கொள்ளுதல் மூலமாக வர வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். நாம் எல்லாரும் என்ன நினைக்கிறோம் என்றால், அவன் அதை ருசிக்காமல் இருந்திருந்தால் அவனுக்கு தேவன் வெளிப்படுத்தி இருப்பார். அவன் துரிதப்பட்டு அதை உட்கொண்டான் என்று நினைக்கிறோம். ஆனால் எத்தனை காலம் அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறான் என்பதை தியானிக்கும் போது வேதத்திலே ஒரு பகுதியிலே கர்த்தர் சொல்லுகிறார், ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். ஸோ அப்பொழுது சேத் பிறக்கும்போது ஆதாமுக்கு வயது நூத்தி முப்பது. அப்பொழுது அதற்கு முன்பாக பிறந்தவர்கள் காயினும் ஆபேலும். எத்தனை வருடங்களுக்கு முன்பாக பிறந்திருப்பார்கள் என்பதை குறித்து வேதாகம் குறிப்பிடவில்லை. ஆனாலும் நாம் யூகிக்கலாம், ஒரு ஐந்தோ பத்து வருடங்களுக்கு முன்பாகவோ அவர்கள் பிறந்திருக்க கூடும். இப்பொழுதே நாம் பார்க்கிறோம், ஒரு குழந்தைக்கும் மறு குழந்தைக்கும் இடையே சில வருடங்கள் தான் இடைவெளி இருக்கிறது. பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று ஒரு ஆசீர்வாதத்தை கட் ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார் என்றால் ஒரு பெரிய இடைவெளி இருந்திருக்க வாய்ப்பில்லை. இது என்னுடைய கருத்து, ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நான் நினைப்பது ஆண்டவர் தவறு செய்ய மாட்டார். அவருடைய திட்டங்கள் நமக்கு புரியவில்லை. அதை ஆழமாக தியானிக்கும் போது அவரே வெளிப்படுத்துவார். ஸோ ஆதாமுக்கு நூற்றி முப்பது வயதாகும் போது சேத்து பிறந்தார். ஒரு நூற்றி இருபது வருடத்திலே காயினும் ஆபேலும் பிறந்திருக்கலாம். அப்படி பார்க்கும்போது ஏறக்குறைய நூற்றி இருபது ஆண்டுகள் ஆதாம் ஏவாளும் கீழ்ப்படிந்திருக்கிறார்கள். மற்றபடி என்ன நடந்தது? அவர்கள் அந்த பழத்தை கடித்தவுடனே கண்கள் திறக்கப்பட்டது. இதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கனியை புசித்த பிறகுதான் அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. கண்கள் என்று போது அது ஆசைக்குரிய கண்கள், மாம்ச கண்கள் அல்ல. ஏனென்றால் அது வரைக்கும் அவர்கள் பார்த்து தான் இருப்பார்கள். அது எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் மூன்று ஏழிலே, அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். அது வரைக்கும் அவர்கள் நிர்வாணிகள் என்று அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இன்று கூட நாம் சிறு குழந்தைகளை பார்க்கும்போது அவர்கள் நிர்வாணமாக இருந்தாலும் அவர்கள் நிர்வாணிகள் என்று அவர்களால் புரிந்து கொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, மற்ற எந்த ஜீவராசியுமே அவைகளுக்கு உடைகளை தைத்து போட்டுக்கொள்வதில்லை, மனித குலத்தை தவிர. இதிலிருந்தே தெரிகிறது ஆண்டவர் மனிதனை ஒரு விசேஷித்த தன்மையாக படைத்துள்ளார். ஸோ அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அதன் பிறகு தான் செக்ஸ், உடல் உடலுறவு கொண்டான். அது ஆதியாகமம் நான்கு ஒன்னிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆதாம் தன் மனைவியாக ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் எனக்கு ஒரு மனுஷன் பெற்றான் என்றாள். இதிலிருந்தும் நமக்கு தெரிகிறது, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று ஆண்டவர் கட்டளை இட்டிருந்தாலும் அது அந்த கனியை புசிக்கிற வரை நடக்கவில்லை. புசித்த பிறகு கண்கள் திறக்கப்பட்டது. காயின் ஆதாம் ஏவாளை அறிந்தான், குழந்தை பிறந்தது. அடுத்தது நாம் என்ன தியானிக்க வேண்டும் என்றால் செக்ஷுவல் பீரியட், பாலியல் காலங்கள். மற்ற ஜீவராசிக்கெல்லாம் ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட காலத்தை வைத்திருக்கிறார். அவைகள் அந்த காலத்திலே தான் இனப்பெருக்கம் செய்கின்றன. அதை rut period or heat period என்று சொல்லுவோம். குறிப்பாக நாம் நாய்களை பார்த்திருக்கலாம், ஓநாய்களை பார்த்திருக்கலாம். இவைகளெல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்திலே தான் இனப்பெருக்கம் செய்கின்றன. மற்ற காலத்திலே அந்த உணர்வே வராது. ஆனால் ஆண்டவர் மனிதனுக்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் அந்த உணர்வை கொடுத்து விட்டார். காரணம், நாம் அதிகமாக பலுகி பெருக வேண்டும் என்பது அவருடைய சித்தமாக இருக்கலாம். இன்னொன்று நாம் தியானிப்போமானால், பல மிருகங்களுக்கும் பல பட்சிகளுக்கும் ஆண்டவர் மோனோகாமி, அதாவது ஒரு பேர், ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போது ஆணோ பெண்ணோ இறந்துவிட்டால் அவைகள் மறுபடியும் இன்னொரு ஆணையோ பெண்ணையோ சேர்த்து கொள்ளாது. அது கடைசி வரைக்கும் தனியாகவே இருந்து விட்டு சாகும். அல்லது for life they will be pairing, தங்களுடைய வாழ்நாள் முழுவதுக்கும் அவைகள் ஒன்றாக இருக்கும். இது மாதிரி கடவுள் ஒரு சிப்பை அவர்கள் அவர்களிடத்தில் கொடுத்தார். ஆனால் மனிதனுக்கு அப்படி கொடுக்கவில்லை. ஆனாலும் ஆண்டவர் அதை விரும்புகிறார். ஒருவனுக்கு ஒருத்தி என்பது முதலிலிருந்தே அவருடைய கோட்பாடு, அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று. ஆனால் மற்ற ஜீவராசிகளுக்கு பால்டீகள், ஃபாக்ஸ், வுல்ஃப், ஓநாய்கள், கழுகுகள், குருவி, சிட்டுக்குருவி இவைகளெல்லாம் கூட தன்னுடைய மேட் இறந்து விட்டாலும் அவைகள் மற்ற ஒரு துணையை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் கடவுள் என்ன சொல்லுகிறார்? நான் உங்களுக்கு விதிக்கிற கட்டளை ஒருவனுக்கு ஒருத்தி என்பது, நீங்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இதை உபாகமம் பதினேழு பதினேழிலே கூட கடவுள் நமக்கு சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேல் வம்சத்தார் தங்களுக்கு ராஜாக்கள் தேவை என்று சொல்லும் காலத்திலே மோசே மூலமாக அவர் சொல்லுகிறார், அவன் பின்வாங்கி போகாதபடிக்கு அவன் அநேகம் ஸ்திரீகளை படைக்க வேண்டாம். படைக்க வேண்டாம் என்றால் விரும்ப வேண்டாம், மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம், வெள்ளியும் பொன்னும் தனக்கு மிகுதியாய் பெருகவும் பண்ணவும் வேண்டாம் என்று சொல்லுகிறார். இவைகளெல்லாம் அவனை வழித்தப்ப வைத்துவிடும். இதை நாம் சாலமோன் காலத்திலே சாலமோன் ஆயிரம் பெண்களை விவாகமோ ஸ்திரீகளோடு அவர் சேர்த்து கொண்ட போது எப்படி ஆண்டவருடைய பாதையை விட்டு விலகிவிட்டான் என்பதை நாம் காணக்கூடும். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், ஆதாமும் ஏவாளும் ஏதோ சட்டென்று போய் அந்த பழத்தை தின்றுவிட்டார்கள். இல்லை என்றால் தேவனே அவர்களுக்கு அதை கொடுத்திருப்பார் என்றெல்லாம் நான் நாம் நினைக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் ஏறக்குறைய நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து தான் இருந்திருக்கிறார்கள்.
ஆனால் இந்த அறிவு அவர்களுடைய தெரிந்து கொள்ளுதன் தன்மையின் மூலமாக வர வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். வற்புறுத்தலினால் அல்ல, ஒரு ரோபோக்கள் போல அவர்களை செய்வதனால் அல்ல. அவர்களாக தெரிந்து கொண்டு அதன் பிறகு அவனுக்கு கொடுத்த ஒரு கட்டளை, இதை புசிக்க வேண்டாம் என்று. இன்று நமக்கு கோடான கோடி கட்டளைகள் இருக்கின்றன. அதை தெரிந்து கொள்ளலாமா தெரிந்து கொள்ளக்கூடாதா என்கிற ஒரு சாய்ஸையும் கடவுள் நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், கடவுளுக்கு ஒரு தலையான சந்ததி தேவை. அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தாலும் அன்பினால் கீழ்ப்படிந்து வருகிற ஒரு சந்ததி. அப்படி நாம் நம்மை பயிற்சி வித்து கொள்ள ஒரு வாய்ப்பினை இந்த உலகத்திலே கொடுத்திருக்கிறார். அதை நாம் வீணாக்காமல் தெரிந்து கொண்டு அவருடைய திட்டத்தின் கீழ் இருந்து வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.
என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி. என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.